உடல் நலம் பெற ஜெபம். நான் ஆன்ம நலத்தோடு இருப்பது போல் உடல் நலத்தோடு இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் கடவுள் விரும்புகிறார். அவர் என் பிணிகளை தாங்கிக் கொண்டார், என் துன்பங்களை சுமந்து கொண்டார். அவர் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டும் அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டும் வந்தார். அவர் உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களை கட்டுகின்றார். எல்லா நோய்களும் என்னிடமிருந்து அகலும்படி ஆண்டவர் செய்தார். தம் வார்த்தையை அவர் அனுப்பி என்னை குணப்படுத்தினார். அழிவினின்று என்னை விடுவித்தார். அவர் தம் காயங்களால் நான் குணமடைந்துள்ளேன். அவர் என் நடுவினின்று நோயை அகற்றிவிட்டார். நான் என் வாழ்நாட்களின் எண்ணிக்கையை நிறைவு செய்வேன். என் கடவுளாகிய ஆண்டவர் சாபத்தை எனக்கு ஆசியாக மாற்றினார். ஏனெனில் என் கடவுளாகிய ஆண்டவர் என் மீது அன்பு கூர்கிறார். என் வாழ்நாள் அனைத்தும் நான் பாதுகாப்புடன் இருப்பேன். ஆகவே தீங்கு எனக்கு நேரிடாது, வாதை என் கூடாரத்தை நெருங்காது. கடவுளே இருளின் அதிகாரத்திலிருந்து என்னை விடுவித்து தன் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்கு உட்படுத்தினார். ஏனெனில் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு வாழ்வு தரும் தூய ஆவியின் சட்டம் பாவம், சாவு என்பவற்றுக்கு உள்ளாக்கும் சட்டத்தினின்று என்னை விடுவித்து விட்டது. என் உடல் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில். எனவே அலகைக்கு என்மேல் எந்த அதிகாரமும் கிடையாது. கிறிஸ்து சட்டத்தின் அழிவிலிருந்து என்னை விடுவித்துள்ளார். வறுமையிலிருந்தும் நோயிலிருந்தும் மீட்டுள்ளார். என் உடல் நலம் பெறும், என் எலும்புகள் உரம் பெறும், என் ஆயுட்காலம் நீடிக்கும். அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவர்களிடம் ஊக்கம் பெறச் செய்கின்றார். நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன். ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். ஆமேன். ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். ஆமேன்.